எப்படி கட்டமைக்கலாம் நம்மளுடைய ஒரு ஒரு ஃப்ரேம் எடுத்துக்கிட்டோம், காலையில இருந்து நம்ம உணவுகள்ல எப்படி ஃப்ரேம் இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, முதல் விஷயம் காலை பானம் எடுத்து காலையில எழுந்திரிச்சோடனே ஒரு தேநீரோ ஒரு காஃபியோ நம்ம உடனடியாக குடிக்கணும்னு தான் நம்ம எல்லாரும் நினைக்கிறோம். அப்படிதான் நம்ம தினமும் வந்து ஒரு டீயும் காஃபி தான் குடிக்கணுமா அப்படின்னு பார்த்தா, ஒரு காலத்துல அப்படிதான் குடிச்சாங்களா? ஒரு இரநூறு வருஷமா அதான் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு அருகாமையில கிடைக்கக்கூடிய உடலுக்கு ஊக்கம் தரக்கூடிய செடிகள்ல தான் ஒரு டீ மாதிரி குடிச்சிருக்காங்க. சித்த மருத்துவாங்க சுருக்கம் என்ற ஒரு நூல் இருக்கு. அதுல போட்டிருக்கிறது என்னன்னா, கரிசலாங்கண்ணியும் முசு முசுக்கையும் தேநீர் போட்டு குடிக்கலாம். தேநீராக அதை வந்து நம்ம அருந்தும் போது இந்த கரிசலாங்கண்ணியும் அதுவும் வந்து வெறும் உற்சாகம் மட்டும் தராது, கூடவே ஏதாவது ஒரு நமக்கு ஒரு கபத்தை போக்குறதுக்கோ பித்தத்தை குறைக்கிறதுக்கோ உதவும். காலையில் குடிக்கக்கூடிய பானம் அப்படிங்கிறது வந்து பித்தத்தை கொஞ்சம் குறைக்கணும், கபத்தை கொஞ்சம் குறைக்கணும். அப்படியான பானம் தான் காலையில வேணும். ஏன்னா காலையில நமக்கு கொஞ்சம் சளி கட்டி இருக்கும், மூக்குல தண்ணீர் கோர்த்துருக்கலாம், தொண்டையில சளி சேர்ந்துருக்கலாம். அதுக்கு ஏதுவான ஒரு தேநீர்னா கரிசலாங்கண்ணியை எடுத்துக்கலாம். கரிசலாங்கண்ணியை வந்து தேகராஜன் அப்படின்னு சித்த மருத்துவம் சொல்லும். அதுல ஒரு தேரன் குடிநீர்னு ஒண்ணு இருக்கு. அதுல சொல்லும் தேரன் என் தைலவர்க்க சுருக்கம், அதுல ஒரு பாட்டு, தேகரா சச்சுரதம் தில்லிய நேர் நேர் கூட்டி பாகமுற காய்ச்சி பருகுவார் காகமுனும் சளி தீரும் காணே, ஒரு பாட்டு. தேகரா சச்சுரதம்னா தேகராஜன் கரிசலாங்கண்ணி, அதுவும் ஆஹ் எள்ளு, தில்லுன்னா எள்ளு, அந்த எள்ளுல இருந்த எண்ணெய் ரெண்டையும் சேர்த்து காய்ச்சி எடுக்கக்கூடிய அந்த எண்ணெயை ஒரு ஸ்பூன் போல குடிச்சோம்னா காகமுனும் சளி, இருமி துப்புனா துண்டா சளி வந்து விழுந்ததுன்னா அந்த சளியை காக்கா தூக்கிட்டு போயிருமா. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த சளி வந்து ரொம்ப புரோட்டீனோட வெளியே வருது, மியூக்கோ புருலண்ட் ஸ்பூட்டம் அப்படிம்பாங்க மருத்துவர்கள். அந்த மியூக்கோ புருலண்ட் ஸ்பூட்டத்தை வருது அப்படின்னா அவனுக்கு பிராங்கைட்டிஸ் இருக்குன்னு அர்த்தம். உள்ள வந்து நிமோனைட்டிஸோ இல்லை வந்து பிராங்கைட்டிஸோ இருந்தாதான் அவ்வளவு துண்டா சளி வரும். அதை போக்குவதற்கான ஒரு விஷயம் கரிசலாங்கண்ணி இருக்குங்க. சக்கரை வியாதி இருக்கு, பெஸ்ட் டீ வந்து ஆவாரை டீ. ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ அப்படின்னு சித்த மருத்துவம் சொல்லும். ஆவிரை கொன்றை நாவல் அலைகடல் முத்தம் கோஷ்டம் மேவிய மருதத்தோலும் மிருதுடரொக்க கொண்டு காவிரி நீரும் மற்றும் கடல் நீரும் மற்றும் தானே, சித்த மருத்துவ பாடல். என்ன அர்த்தம் அப்படின்னா, ஆவாரை கொன்றை நாவல் அலைகடல்னா கடல் இளஞ்சில் முத்தக்காசு கோஷ்டம் மருதம், இந்த ஏழு சரக்கையும் போட்டு அவங்க வந்து அன்னைக்கு டீ மாதிரி குடிச்சிருக்காங்க. ஆனா நம்ம இந்த டீலாம் விட்டுட்டோம். சரி, வெறும் சுக்குமல்லி தேநீர், திரிகடுகம், சுக்கு மிளகு திப்பிலி, இந்த மூணையும் ஒரு காஃபியா குடிக்கிறது, அது நம்ம உடலுக்கு பல்வேறு வகையில பயன் கொடுக்கும். திரிகடுகம் காஃபி, சுக்குமல்லி காஃபி, ஆவாரை காஃபி, இதுக்கெல்லாம் ரொம்ப மெனக்கடலாம், அதெல்லாம் ரொம்ப எல்லாம் தேவையில்லை, எல்லாமே இங்கேயே கிடைக்குது. நீங்க பவுடர் பண்ணி ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கணும். டிவியில ஒரு ஆட் வருது இல்ல, அதிமதுரம் அடங்கியது அப்படின்னோடனே நம்ம போய் டக்குன்னு போய் த்ரீ ரோசஸ் வாங்குப்பா, அதிமதுரம் எல்லாம் போட்டிருக்கான், அஸ்வகந்தா போட்டிருக்கான்னு போறோம்ல. நாம ஏன் வீட்லயே சுக்கு மல்லி நமக்கு என்ன கிடைக்காதாங்க? சுக்கையும் கொத்தமல்லியும் ஈக்குவலா போட்டு பவுடர் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் வெல்லம் போட்டு அந்த டீ குடிக்கலாம். ஸோ அப்படி நம்முடைய காலை பானம் ஒரு ஃபங்க்ஷனல் பிவரேஜா இருக்கணும்.
தேநீர் நல்லது இல்லை இல்லை, தேநீர் நல்லது. இன்னைக்கு கொடுத்தாங்க, நான் இப்போ கூட பேசி வர்றதுக்கு முன்னாடி கூட ஒரு தேநீர் கொடுத்தாங்க, மிகச் சிறப்பாக இருந்துச்சு. இந்த ஊருக்குனே சிறப்பாக இருக்க இலங்கை தமிழர்கள் கொடுக்கக்கூடிய கருவாப்பட்டை போட்டிருக்காங்க. அப்படி அந்த மசாலாவுக்கு அந்த டீ வந்து அவ்வளோ இதமா இருக்கு. ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னா அதுல பால் சேர்க்கறது தான். ஏன்னா நம்ம சாப்பிட்றது தேநீர் கிடையாது, தேயிலை பால் பாயாசம். ஏன்னா அதுல நல்லா சர்க்கரை இருக்கு, பால் இருக்கு, கூட கொஞ்சம் தேயிலையும் இருக்கு. அதனால அந்த பால் பாயாசம் சாப்பிட்ட உடனே நமக்கு எல்லாருக்கும் உற்சாகம் வருது. திரும்ப திரும்ப குடிக்கணும்னு தோன்றது தேயிலைக்காக இல்லை, அந்த பால் பாயாசம் சாப்பிட வைக்குது காலையில. அதனால தேநீர் குடிக்கணும்னா இதே கருவாப்பட்டையை இதே தேயிலை பொடியை போட்டு நல்லா நல்லா இளஞ்சூட்டோட அந்த வெந்நீர் குடிங்க. அந்த தேயிலை நீர் பல வகையில நமக்கு வந்து பயன் கொடுக்கக்கூடியது. ஸோ ஒரு வாரத்துக்கு அஞ்சு நாள் ஆறு நாளைக்கு ஒரு ஹெர்பல் இன்ஃபியூஷன், ஒரு கான்காக்ஷன் போடுறதுக்கான சின்ன மெனக்கெடல் நமக்கு வேணும். ஒரு பாட்டிலில் ஒரு சுக்குமல்லி, ஒரு பாட்டிலில் திரிகடுகம், ஒரு பாட்டிலில் ஆவாரம்பூ, ஒரு பாட்டிலில் வந்து இந்த மாதிரி நார்மல் தேயிலையும் கருவாப்பட்டையும், ஒரு பாட்டில் ஆவாரை, சக்கரை வியாதி வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஆவாரை, ஒருல வந்து வெறும் செம்பருத்தி, ஹைபிஸ்கஸ், ஹைபிஸ்கஸ் டீ வந்து இதயத்துக்கு மிகச் சிறப்பானது. அப்படி ஒரு நூறு நூறு கிராம் வீட்டில் வச்சுட்டு காலையில ஏதாவது ஒரு தேநீரை எடுத்தோம்னா அது ஒரு சின்ன ஃபங்க்ஷனல் பெனிஃபிட் கிடைக்கும். வெயில் காலங்கள்ல நீராகாரம் அருந்தலாம். நல்லா இங்கேயும் வந்து சம்மர் வந்துடும், டிசம்பர் ஜனவரி எல்லாம். அப்போ வரும்போது அந்த நீராகாரம் வரும்போது, அந்த வெயில் வரும்போது அந்த நீராகாரம் சாதத்துல தண்ணி ஊற்றி வச்சு நல்லா கரைச்சிட்டு காலையில கொஞ்சம் நல்லா இளம் மோரா விட்டு அந்த நீராகாரம் அருந்தலாம். ஒரு மிகப்பெரிய ப்ரோபயாட்டிக் அது. நம்ம உடம்புக்கு எப்படி மண்ணுக்கு கீழே நமக்காக நுண்ணுயிரிகள் உழைத்து கொண்டே இருக்கிறதோ அது மாதிரி நமக்காக உழைத்து கொண்டே இருக்கிற இன்னொரு விஷயம் நம்ம குடலுக்குள்ள இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகள். இன்னைக்கு பெரிய பிரச்சனை ஏன் ஜங்க் ஃபுட் வேண்டாம், ஏன் பீஸா வேணாம், பர்கர் வேணாம்னு கத்துறோம்னா, நம்ம வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த நுண்ணுயிரிகளை அவையெல்லாம் என்ன செய்யுமோ, அவற்றோடு வரக்கூடிய அந்த ரசாயனங்கள் எப்படி அதை பாதிக்குமோங்கிற பயத்தினாலதான் அது வேணாம் வேணாங்கிறோம். ஆனா அந்த ஒரு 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 நல்ல ஒரு ப்ரோபயாட்டிக் ட்ரிங்கா எடுத்தீங்கன்னா மோர் மிகச்சிறப்பு. ஸோ இப்போ காலை பானம்ங்கிறது நம் மனசுக்குள் நிறுத்தி கொள்ள வேண்டியது. It should be functional, it should be functional beverage. அது வெறுமன உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய பானமா மட்டும் இருக்கக்கூடாது. அப்புறம் காலை உணவு அப்படிங்கும்போது நிறைய பேர் நகர்ப்புறங்கள்ல அது மாதிரி வெளிநாட்டுல இருக்கிறவங்க பல பேர் வந்து காலை உணவை எடுக்கிறதே இல்லை. காலையில நான் கிளம்பும்போது ஒரு டீயை காரில் வச்சுட்டே வண்டி ஓட்டின்னு போவேன் சார். அப்படியே டீ ஒன்று குடிச்சுக்குவேன், ஒரு ஆப்பிள் கையில வச்சுப்பேன் சார். பன்னெண்டு மணிக்கு தான் லஞ்ச் இருக்குல்ல, அப்போ அங்கே போய் சாப்பிட்டுக்கலாம். பல இளைஞர்கள் இங்கே நேற்று முந்தானத்தெல்லாம் பல பேர்கிட்ட நான் பேசுறேன், என்ன சாப்பிடுவீங்க என்ன சாப்பிடுவீங்கன்னா காலை சாப்பாடை பெருசா சாப்பிட்றது இல்லை. ரொம்ப ரொம்ப தவறான விஷயம் அது. காலை உணவு கண்டிப்பா நல்ல ஆரோக்கியமான புரதச்சத்துள்ள உணவு காலையில இருக்கணும். காலையில அந்த டைஜஸ்ட் பண்ணக்கூடிய எபிலிட்டி, அந்த புரதத்தை நல்லா ஜீரணிக்கக்கூடிய தன்மை காலையில கிடைக்கும். வீட்டுல இருக்கிறோம், வீட்டுல சமைச்சு சாப்பிட முடியும், நிறைய பண்ண முடியும்னா ரொம்ப எளிது சுண்டல். நல்ல காலையில ஒரு சுண்டல், எக்கு சாப்பிட்டீங்கன்னா ரெண்டு எக்கு, இல்லை பன்னீர் சாப்பிட்டீங்கன்னா பன்னீர், நிலக்கடலை, இங்க இருக்கிற மற்ற பாதாம் பருப்போ இல்லை இங்க இருக்க மசிடானாவோ எந்த ஒரு பயிரோ புரதச்சத்துள்ள ஒரு பயிறு, முளைகட்டிய பாசிப்பயிறு, அற்புதமான உணவுகள்ல ஒண்ணு முளைகட்டிய பாசிப்பயிறு. அந்த முளை கட்டினதை ஏன் வேணும் வேணுங்கிறோம்னா, அதை முளை கட்டும் போது அதுல இருக்கக்கூடிய ஆன்டி நியூட்ரியன்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபைட்டேட்டை உடைச்சு புரோட்டீன் எஃபிஷியன்சி ரேஷியோ கூடுறது பாசி பாசிப்பயிரினுடைய முளைகட்டிய பாசிப்பயிரில் தான். அதுக்கெல்லாம் உடனே பெரிய வெங்கடேஷ் பட்டா வந்து சொல்லிக் கொடுக்கணும், நம்மளே செய்ய முடியும். ஒன்றும் தண்ணியில ஊற வச்சு மறுநாள் ஈர துணியை துடிச்சு வச்சா எல்லாம் முளைக்க போகுது. அது ஒன்றும் பெரிய உத்தி கிடையாது. ஸோ அப்படி நம்ம கொஞ்சம் மெனக்கெடணும். நான் திரும்ப திரும்ப மெனக்கெடணுங்கிற வார்த்தையை நான் பயன்படுத்திட்டே வரேன். நான் அடிக்கடி சொல்வது, அடுப்பங்கரையில், நம்மளுடைய கிச்சன்ல, நம்முடைய அடுப்பங்கரையில் கூடுதலாக மெனக்கெடக்கூடிய, கூடுதலாக செலவழிக்கக்கூடிய இருபது நிமிடங்கள் நம் ஆயுட்காலத்தில் கூடுதலாக இருபது வருஷங்களை தரும் நண்பர்கள். கொஞ்சம் சின்ன எஃபர்ட் நம்ம போட்டு தான் ஆகணும். அதுக்கு வந்து எல்லாமே டக்குன்னு அமேசான்ல ஆர்டர் போட்டு வீட்டில் வந்து அப்படி கொத்து வச்சுன்னா நிற்காது. சில விஷயங்கள் நம்ம தான் மெனக்கெடணும். அப்படி வந்து ஒரு ஸ்ப்ரவுட்டோ இல்லை சுண்டலோ இல்லைன்னா வந்து ஒரு நல்ல லார்ஜ் கப்பில் வயிறு நிரம்புற மாதிரி பசி அடங்கணும்னா சூப்பு மாதிரி ஒரு பெரிய லார்ஜ் கப்பில் சூப்பு, கொஞ்சம் சாலடு, இது மாதிரி எடுத்துக்கொள்ளணும். நான் இந்தியாவில் வந்து இதை வந்து ரொம்ப தீவிரமாக வந்து இப்படி சுண்டல், ஒரு சூப்பு, அப்புறம் ஒரு பன்னீர், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்ப்ரவுட்டு, இதெல்லாம் நீங்கள் காலை உணவாக சாப்பிடணும் அப்படின்னு. உடனே இது ரைட் சார், இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டானாரு. ஏன்னா சூப்பு சுண்டல் இதெல்லாமே ஒன்று பிஃபோர் அல்லது ஆஃப்டர் தான். நடுவில் ஒரு அஞ்சு இட்லியும் ஒரே ஒரு மசால் தோசையும் கொஞ்சம் பூரியும் சாப்பிட்டா தான் வயிறு நிரம்பும் அப்படின்னா அது பிரயோஜனம் இல்லை. காலை சாப்பாடு இதெல்லாம் வேண்டாம். தோசை இட்லிங்கிறது வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிட்டுக்கலாம். சிறு குழந்தைகள் இருக்காங்களா, அவங்களுக்கு நல்ல இட்லி சாப்பிட செய்யுங்க, தோசை சாப்பிட வைங்க, பொங்கல் சாப்பிட. நாற்பது வயதுக்கு மேல நம்ம ஃபுட்டு இப்படிதான் இருக்கணும். மத்தியான உணவுல சோறு மிக குறைவாகவும் நிறைய காய்கறிகள், புலால் சாப்பிட்றவங்க நல்ல கோழி இல்லைன்னா இறைச்சி துண்டுகள், அதுலயும் குறிப்பா மீன்கள் மிகச் சிறப்பானது. அந்த மீன் இறைச்சி புலால் மாதிரி உணவு வச்சுக்கிட்டு, காய்கறியில் நான் புலால் சாப்பிட மாட்டேன்னா நிறைய காய்கறி சாப்பிடணும். மூணு நாள் இலங்கை தமிழர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அவங்க வந்து நிறைய காய்கறி வச்சுக்கிறாங்க, தட்டில் வந்து நிறைய காய் வைக்கிறாங்க. இந்தியாவில் அப்படி இல்லை. இந்தியாவில் வெஜிடேரியன் அப்படின்னா பெரும்பாலும் சோற்றேரியனாக தான் இருக்காங்க. சோறு நிறைய வச்சு தொடுகறின்னு இம்ட்டோண்டு கீரை இம்ட்டோண்டு ஒரு காயை வச்சுட்டு நான் வெஜிடேரியனா பிரயோஜனம் இல்லை. சோறை குறைவா வைத்து நிறைய காய்கறிகள் வைக்கணும், நிறைய கீரை. அப்படி எடுத்துக்கொண்டோம்னா அது வந்து அந்த கிளைசிமிக் இண்டெக்ஸை குறைக்கும். சோறினுடைய இப்போ அரிசி வந்து ஒரு எண்பது எழுபது இருக்கு கிளைசிமிக் இண்டெக்ஸு, கூட நிறைய கீரையை போட்டு காயை போட்டு விறகி சாப்பிட்டீங்கன்னா அதுவே அந்த கிளைசிமிக் இண்டெக்ஸை குறைக்கும். அட்லீஸ்ட் ஒரு ஒரு பத்து பாயிண்ட், ஒரு எழுபது இருக்கிறது அறுபது ஆகுதா ஐம்பது ஆகுதா, அது நம்மளுடைய மைக்ரோவாஸ்குலர் டேமேஜஸை குறைக்கும். ஸோ இப்படி நம்மளுடைய உணவை வந்து மிக மிக கவனமா நம்ம தேர்ந்தெடுக்கணும். இரவு உணவு ரொம்ப முக்கியமானது. நகர்ப்புறத்துல இருக்கிறவங்கள்ட்ட ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னன்னா, ஏழு மணிக்கு முன்னாடி சாப்பிட்றணும். சார் மணி இப்பவுமே ஏழரை ஆச்சே, என்ன பண்றது? இது மாதிரியான விழா காலங்கள்ல என்னைக்கோ ஒரு நாள் வந்து நீங்க சாப்பிட்டா பரவாயில்ல. ஆனா நான் வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை அம்மனுக்கு கூழ் ஊத்துற மாதிரி நான் வந்து கடையில போய் பதினோரு மணிக்கு சாப்பிடுவேன் அப்படிலாம் நிறைய சென்னை மாதிரியான பகுதிகளில் பாக்குறேன். எங்க ஊர்ல நான் சென்னை வந்த புதுசுல எல்லாம் ராத்திரியில சாப்பிட்ற பழக்கத்தை பார்த்து, மலேசியால ஒரு தடவை ரெண்டு தடவை பார்த்துருக்கேன். ஆனா சென்னையிலயும் இப்போ வந்து சப்பர்னு ஒண்ணு புதுசா உருவாயிருக்கு. ரெண்டு மணிக்கு சாப்பிட்றாங்க. ரெண்டு மணிக்கு அண்ணா நகர்ல டிராஃபிக் ஜாம் ஆகுது, வண்டியை போகல, எல்லாம் இளைஞர்கள் கூட்டம், அப்படி ஒரு கூட்டம் நின்று சாப்பிட்றாங்க. ரொம்ப ரொம்ப வேதனையான விஷயம். நம்ம சிர்காடியன் ரிதம் பொறுத்து தான் நம்மளுடைய மொத்த இம்யூன் சிஸ்டமே இருக்கும். எல்லாருக்கும் வந்து ஏஆர் ரஹ்மான் மாதிரி நினைப்பு, நாங்க நைட்ல தான் ஒர்க் பண்ணுவோம், பகல்ல நாங்க தூங்குவோம். அவங்க என்னடா நீ நைட்ல ஒர்க் பண்றீங்கன்னா, நான் ஒரு சிலருக்கு பணி இருக்கும், அவசர பணிகள் இருக்கும், வேறு நாடுகளுக்காக பணி செய்யறவங்க நைட்ல வேலை செய்யணும், அது ஓகே. பட் எல்லாரும் ராத்திரி நான் ரெண்டு மணி வரைக்கும் வேலை செய்வேன், அப்புறம் காலைல ஒன்பது, நீங்க சொல்ற அதே ஏழு மணி நேரம் தூங்குறேன் சார், மூணு மணிக்கு ஆரம்பிச்சு பத்துக்கு எந்திக்கிறேன் அப்படின்னா அது தவறு. இரவில் தான் நம்மளுடைய இரவு வந்து நிலவுடைய ஆட்சி, உடல் வெம்மையாகும், பித்தம் கூடும். காலையில பித்தம் குறையணும். காலையில பித்தம் குறையணுங்கிறதுக்காக தான் காலையில குளிக்கிறோம் நம்ம. ஸோ நம்முடைய பழக்க வழக்கங்களை நம்ம கொஞ்சம் செம்மைப்படுத்தி நம்முடைய உணவு எப்படி இருக்கணும், இரவு சாப்பிடக்கூடிய உணவு ஒரு ஏழு மணிக்கு முன்னதாக இருக்கணும். இரவு பெரும்பாலும் வந்து கொஞ்சம் எளிதில் ஜீரணிக்கக்கூடிய எளிய உணவுகளை எடுத்துக்கலாம். வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் வெறும் பழங்கள் எடுக்கலாம். என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு ஆண்டுகளாக வெறும் பழங்கள், அவர் புலால்லாம் சாப்பிடக்கூடியவர், மதியம் நல்லா சாப்பிட்றாரு, இரவு வந்து ஆறு மணி ஏழு மணிக்கு வெறும் பழங்கள் சாப்பிட்றாரு. அவ்வளவு ஆரோக்கியமா இருக்கு அவர் உடம்பு. ஸோ இரவில் பழங்கள் மட்டும் ஒரு நாள் ரெண்டு நாள் எடுக்கலாம். மற்றது சாப்பிட்றோம் அப்படின்னா ஒரு கோதுமை ரவை கிச்சடி, இல்லைன்னா வந்து கொஞ்சம் போல அந்த சிறுதானியத்துல உப்புமா, அது மாதிரி எடுத்துக்கொள்றது ரொம்ப சிறப்பு. ஸோ காலையிலிருந்து இரவு வரைக்கும் இப்படியான ஒரு உணவு திட்டத்துக்குள்ள நம்ம மெல்ல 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 உள்ள வர வேண்டும் நண்பர்களே.